Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சுக்கு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரை. இந்த சிக்கன் ஃப்ரை தான் இன்றைக்கி ஸ்பெஷல். இந்த சிக்கன் ஃப்ரையை எப்படி செய்யலாங்கிறத தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. சிக்கன் ஃப்ரை செய்கிறதுக்காக இன்றைக்கி பார்த்திங்கன்னா 3/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த சிக்கனை நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா சிக்கன் 65 மசாலா 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஏன்னா இது 3/4 கிலோ சிக்கன், அதனால் 3 டேபிள் ஸ்பூன் அதை இது கூட சேர்த்துக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். பார்த்திங்கன்னா இது 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது எடுத்துருக்கிறேன். அதோடு பார்த்திங்கன்னா ஒரு அரை லெமன், அந்த லெமனை நம்ம இதில் ஜூஸ் எடுத்து இப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாக்கெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலா மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் நம்ம வந்து ஊற வைக்கணும். அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே இதில் பார்த்திங்கன்னா 8 தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் இதில் வந்து பெருஞ்சீரகம் வச்சுருக்கிறேன். இதையும் நம்ம வந்து குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கனை மசாலையில் ஊற வச்சு அரை மணி நேரம் ஆச்சுது. சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. சிக்கனில் ஆக்சுவலாக நம்ம ரெடிமேட் மசாலா தான் சிக்கன் 65 மசாலா சேர்த்துருக்குறோம் ஃப்ரை பண்ணுறதுக்கு. அதில் உப்பு இருக்கும், அதனால் நம்ம உப்பு வந்து சேர்க்கல. இப்போ வந்து ஒரு பானை அடுப்பில் வச்சு பானையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காய் எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இதில் சிக்கன் வந்து ஒரு பக்கமும் வேகட்டும், அப்புறமா நம்ம வந்து அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், சிக்கன் வந்து ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இனி இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்படி நம்ம ஃப்ரை பண்ணும்போது அதிகமான எண்ணெய் வந்து இந்த சிக்கன் வந்து குடிக்காது, கொஞ்சமான எண்ணெயிலே வந்து வெந்துடும். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கனை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இனி சிக்கனுக்குள்ளே மசாலாக்களை சேர்த்துக்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் சூடாகட்டும். தேங்காய் எண்ணெய் சூடாகின உடனே 3 கொத்து கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இந்த கருவேப்பிலை இதில் நல்லா வதங்கட்டும். நல்லா பொரிஞ்சாக்கி நல்லா வாசனையாக இருக்கும். இது பொரியட்டும் நமக்கு.
அதில் எண்ணெயில் நல்லா வெந்துருச்சு. அப்போ தான் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இதில் வந்து 2 மீடியம் சைஸ் பல்லாரி வெட்டி வச்சுருக்குறோம், ஸ்லைஸாக நீள நீளமாக. இதை இப்போ வந்து நம்ம கண்ணாடி பதத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் அந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வேகட்டும் நல்லா. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலாக்கள் நம்ம ஏற்கனவே காஞ்ச மிளகாவையும் பெருஞ்சீரகத்தையும் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதில் உள்ள பச்சை ஸ்மெல் மாற முடியாது நம்ம வந்து ஒரு நிமிஷம் இப்படியே நம்ம கிளறி விடலாம். இப்போ இந்த மசாலா கூட நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல சிக்கன், இதை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அந்த மசாலா கூட இந்த சிக்கனை கிளறி விடுவோம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் இப்படியே நல்லா கிளறி விடலாம். மசாலாவோட நல்லா இந்த சிக்கன் மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ நம்ம இதோட கொஞ்சம் நல்ல மிளகு பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நல்ல மணமாக இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். இந்த சிக்கன் ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வெங்காயம் இதெல்லாம் போட்டு அதுலேயும் மசாலா ஆட் பண்ணியிருக்கிறோம். வத்தலையும் அப்புறம் வந்து நம்ம வந்து பெருஞ்சீரகமும் அது நல்ல மணமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.